வணக்கம், நான் உங்க அப்துல் நபீல். உங்களுடைய பிசினஸ் பிளானை பார்த்துட்டு ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு டபுள் மைண்ட்ல இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கும் தான் இந்த பதிவு. இந்த வீடியோவை தவறாம உங்களுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு பட்டதாரி படிச்சுட்டு வேலைக்காக எங்கெங்கெங்கெங்கேயோ முயற்சி பண்றாரு, எங்கேயுமே வேலை கிடைக்கல. படிச்சுட்டு வேலைக்கு போகாம வீட்டுல உட்காந்து சாப்பிட்றதுனால வீட்டுல இருக்கிற பெரியவங்க அந்த பட்டதாரியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. தண்டசோறு, வெட்டி ஆபீசர், உதவாகாரன்லாம் திட்டுறாங்க. இப்படி திட்டுறதுனால அந்த பட்டதாரி மனசு உடைஞ்சு போய், என்னடா வாழ்க்கை இது, இப்படி எல்லாரும் திட்டுறாங்களே, கேவலமா பேசுறாங்களே அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்றார். தற்கொலை பண்ணலான்னு முடிவு பண்ணி, இது நடக்கிறது சம்பவம் ஒரு நைட்டு இவன் யோசிக்கிறது. தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி கடைக்கு போய் ஒரு விஷத்தை வாங்கிட்டு வந்து விஷத்தை குடிச்சிட்டு செத்துடலான்னு டிசைட் பண்ணிடுறாரு. சோ நைட் ஆகுது. சரி, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறலாம், காலையில விஷத்தை குடிச்சு செத்துடலான்னு முடிவு பண்ணி விஷத்தை வச்சிடுறாரு. காலையில சாகிறது டிசைடட், கன்ஃபார்ம். சோ நைட்டு நல்லா தூங்குறாரு. நல்லா தூங்குறாரு. தூக்கத்துல ஒரு கனவு வருது. கனவுல கடவுள் வராரு. கடவுள் வந்து சொல்றாரு, டே தம்பி, நீ தற்கொலை எல்லாம் பண்ணிக்காத. காலையில நீ பல்லு தேக்க போவே இல்லையா, அவன் வீட்டு பின்னாடி உள்ள தோட்டத்துல தான் பல்லு தேக்கிறது வழக்கம். அங்க ஒரு பாம்பு ஒண்ணு போகும், அந்த பாம்பை நீ புடி, அது தங்கமா மாறிடும், அதை வச்சு பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றது? கடவுள். இவன் முழிச்சு பாக்குறான், கனவு, அட கனவு தானேன்னு படுத்துறான். காலையில எழுந்திருக்கிறான், டிஃபனோட விஷத்தை கலந்து சாப்பிட்டு செத்துறதுக்கு பிளான் எல்லாம் பண்றான். கடைசியா ஒரு வாட்டி பல்லு தேய்ச்சிக்கலாம்னு சொல்லி பிரஷ்ல பேஸ்ட போட்டு அவன் வீட்டு பின்னாடி உள்ள தோட்டத்துல சாவறதை நினைச்சுக்கிட்டே சோகமா அவன் பல்லு தேய்க்கிறான். அவன் பல்லு தேய்க்கும் போது உண்மையாவே அங்க ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு போதுங்க. அந்த பாம்பை பார்த்த உடனேதான் இவன் கண்ட கனவே ஞாபகம் வருது. ஆஹா, நைட்டு கனவுல கடவுள் வந்து சொன்னாரே, ஒரு பாம்பு ஒண்ணு போவும், அதை புடிச்சா தங்கமா மாறிடும்னு சொன்னாரே, பிடிக்கலாமான்னு ஒரு ஆசை. பாம்பு கொத்திருமோன்னு பயம். நீங்க இப்ப எப்படி யோசிக்கிறீங்க? பண்ணலாமா வேண்டாமா, இதுல ஃபெயில் ஆயிடுவோமா, இல்ல ஏதாவது ஆயிடுமோன்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி பாம்பு கொத்திருமோன்னு பயம். இவன் பிடிக்கலாமா வேண்டாமா, பிடிக்கலாமா வேண்டாமான்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள அந்த பாம்பு முக்காவாசி புத்துக்குள்ள போயிடும். வால் மட்டும்தான் வெளியே இருக்கும். சரி, கடவுளே கனவுல வந்து சொல்லியிருக்காரு, ரெண்டுல ஒண்ணு பாத்துரலாம். அந்த பாம்போடைய வாழை போய் பிடிப்பான். வாழை பிடிச்ச உடனே அந்த பாம்பு திமிரிக்கிட்டு வெட்டிக்கிட்டு முக்காவாசி பாம்பு புத்துக்குள்ள போயிடும். அந்த வால் மட்டும் இவன் கையில கிடைக்கும். அந்த வாளை எடுத்துட்டு வந்து பாப்பான், உண்மையாவே தங்கமா இருக்கும். அப்பதான் நினைப்பான், அடடடடடடா, புடிச்சதான் புடிச்சோம், வாழை புடிச்சது தலைய புடிச்சிருந்தா முழுசா தங்கமா கிடைச்சிருக்குமேன்னு சாவாம பைத்தியமா சுத்துறான். அது மாதிரி இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு பிசினஸ் பிளான் காட்டும் போது நீங்க ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி எனக்கு டைம் இல்ல, பணம் இல்ல, இதெல்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி நீங்க தட்டி கழிச்சிடலாம். ஆனா நாளைக்கு உங்களுக்கு இன்னைக்கு இந்த பிசினஸ காட்டினவரு அவருடைய ட்ரீம் கார்ல அவருடைய ட்ரீம் ஹவுஸ் கிரகப்பிரவேசத்துக்கு உங்க வீட்டுல பத்திரிகை கொண்டாந்து கொடுப்பாரு. அப்ப நீங்க அடடடடடடடடடடடடடா, அன்னைக்கு அவர் சொல்லும் போதே அவர் கூட நம்ம அந்த கம்பெனியில இணைஞ்சிருந்தா இன்னைக்கு நானும் பெரிய ஆள் ஆயிருக்கலாமேன்னு சொல்ற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிடாதீங்க. அதனால தலைய பிடிக்க போறீங்களா இல்ல வாழை பிடிக்க போறீங்களான்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். நல்ல டிசிஷன் எடுங்க. நன்றி, வணக்கம்.